மாமா அண்ணா,
தம்பி பீமா, ராஜசூயாகத்துக்கு தேவையான அனைத்தும் ஏற்பாடு செய்து விட்டாய்.
அப்படியாகட்டும்.
மாமாவை காணவில்லையே.
மாமா போங்க.
மாமா, மாமாவே,
தர்மா, ராஜசூயம் ஏற்பாடு சிறப்பாக நடக்கின்றது போல இருக்கின்றது.
மாமா, உண்மைதான் மாமா.
அப்படி இருக்கும் பொழுது இந்த ராஜசூய யாகம் நடத்த வேண்டும் என்றால் முதல் தாம்பலம் ஒன்று இருக்கின்றது.
மாமா
உண்மைதான்
அந்த முதல் தாம்பலம் யாருக்கு?
மாமா. இது என்ன சந்தேகம்? எங்களுக்கு ஏதாவது துயரம் நடந்தால் நீங்க தான் காக்கக்கூடியவர்.
உன்னுடைய பாட்டனாக விளங்கக்கூடியவர் 860 வருடங்கள் ஆண்டவர் பீஷ்மர் இருக்கின்றார்.
உண்மைதான். பீஷ்மர் இருக்கின்றார்.
உங்களுடைய குருக்கள் இருக்கின்றார்கள். துரோணாச்சாரியார், கிருபர் இருக்கின்றார். இவர் அனைவருக்கும் அந்த கிருபாச்சாரியாரின் மருமகனாக விளங்கக்கூடிய, துரோணரின் மகனாக விளங்கக்கூடிய மகன் இருக்கின்றான், அஸ்வத்தாமன் என சொல்லக்கூடியவன். இவர்களுக்கு யாருக்காவது முதல் தாம்பலத்தை கொடுங்களாம்.
மாமா, அவர்களுக்கெல்லாம் கொடுப்பதற்கு எங்களுக்கு மனமில்லை. உங்களுக்கே முதல் தாம்பூலம். மாமா,
திருமேனி
மஞ்சள் முகம் உந்தன் தேவி முகம், மலர்களிலே பல நிறம் கண்டே திருமாதவன் வடிவம் அதில் கண்டே. மலர்களிலே பல நிறம் கண்டே திருமாதவன் வடிவம் அதில் கண்டே. மலர்களிலே பல நிறம் கண்டே.
ஆயர் குல பிள்ளை விளையாட்டு மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவோம் அதில் கண்டு. மலர்களிலே பல நிறம் கண்டு இந்த மாலவன் வடிவம் அதில் கண்டு. பல மலர்களிலே பல நிறம் கண்டு.
ராஜாஜி ராஜா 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 துரியோதனன்.
ஏய், வார்த்தையா எப்படிப்பட்டவன்?
என்னங்க எப்படி?
டெல்லி அஸ்தினாபுரியின் வேந்தன், அவனை 56 தேசங்களுக்கும் தலைவனாக துரியோதனன்.
ஆமாங்க ஆமாங்க. துரியோதனன்.
துரியோதனன் துரியோதனன் எப்படிப்பட்டவன்?
ஆமாங்க. எப்படி?
வணங்காமுடி சேகரன்.
வணங்காமுடி சேகரன்.
எப்படிப்பட்டவன்?
எப்படி?
யாருக்கும் தலை வணங்காதவன், வணங்காமுடி சேகரன் துரியோதன மண்டல்.
ஆமாங்க. சேகரன். ஆமாங்க.
எப்படியா
துரியோதனன் மண்டல் மண்டல்.
துரியோதன மண்டலம், துரியோதன மண்டல் என்றாங்க.
ஏங்க
துரியோதனன் மென்டலா?
ஒண்ணு இல்லைங்க.
ஏய், துரியோதன மண்டல் வணங்காமுடி சேகரன்.
ஓ மண்டல். ஆமாங்க.
அது மட்டும் அல்லாமல் இந்த துரியோதனன் எப்படிப்பட்டவன்?
ஏய் எப்படி?
ஏய், தனரேகை படைத்தவன்.
ஏய் தனநகை படைத்தவன்.
எப்படியா?
தனநகை அப்படின்னா என்ன?
தனரேகனா என்ன அழகுன்னு தெரியுமா?
தனநகை என்னது?
ஏய், நான் எதெல்லாம் கை வச்சாலும் வளரும்.
எதுல வந்துருமா? எப்படி சொல்றா?
ஐயா, பணம் இருந்ததுன்னு வச்சுக்க, நான் பணத்துல கை வச்சா அது அப்படியே வளரும்.
ஆமா. பணத்துல வச்சா பணம் வரலாம், மரத்து மேல வச்சா மரம் வரலாம், இப்ப இந்த கேமரா வச்சா கேமரா வரலாம், வீடு கை வச்சா சரி.
ஆமாண்டா, மரம் வளரும் வளரும்.
நீ வீடு கை வச்சா ரொம்ப நல்லா நான் வரலாம் இருக்கிறேன். என் தலையில விடவே வளரலாம் பார்க்கலாம்.
எதுக்கா?
வளர்றதுக்கா?
ஏய், இதெல்லாம் வந்து அவரவருடைய தலையெழுத்து.
தலையிட்டு.
இன்னாருக்கு இதுதான் இருக்க வேண்டும்.
ஆமாங்க.
அளவுக்கு கொஞ்சம் மீறி போச்சுன்னா வச்சுக்க, ஆணவம், அகம்பாவம், கர்வம், திமிரு, பொறாம, பொச்சரிப்பு இதெல்லாம் சேர்ந்தே வருமா.
ஆ ஆ அருளி. ஆ
இவன் இது மட்டும்தான் உனக்கு நிரந்தரம்.
ஆமாங்க.
இப்படியா இருந்தாதான் உனக்குள்ளே ஒரு குற்ற உணர்ச்சி.
ஆ குற்ற உணர்ச்சி.
போன ஜென்மத்துல நம்ம என்ன பாவத்தை செய்தோமோ இன்னைக்கு கண்டிப்பா நீ செய்திருப்ப.
அப்ப நான் பாவம் பண்ணதா?
டேய், பிறவியில் நாம் செய்யக்கூடிய கர்மங்களுக்கு இப்பிறவியில் பாவ பரிபலன்களை கண்டிப்பாக நாம் அனுபவிச்சுதான் ஆகணும்.
ஆ ஆமாங்க. ஐ ஆமாங்க.
அது மாதிரி போன ஜென்மத்துல நீ அவன் கூடிய கெடுத்தியோ, ஆனா இந்த ஜென்மத்துல எத்தனை பேர் கூடி கெடுக்குது எங்களுக்கு தான் தெரியும்.
அது மாதிரி ஏன் உங்களுக்கு எடுத்தணும்? ஏய் ஆமாங்க.
அப்படி இருக்கின்ற சமயத்துல என்னுடைய பங்கு மங்காள் யாரு?
யாரு?
அதோ இருக்கிறதா அந்த பாண்டு மகாராஜ பிள்ளைகள், அந்த செவடியாளுக்கு பிறந்த பசங்க, கண்டவனுக்கு பிறந்த பசங்க எங்க நான் திரட்டி விட்டேன், திரட்டி விட்டாதான் நாட்டை விட்டு போன கமலாட்சி பசங்க என்ன செய்யறான்னு தெரியுமா?
ஏய் ஆமாங்க. ஆ ஆமா. என்ன செய்யணுங்க?
காந்தாவனத்தை அழித்து ஏதோ ஒரு மாளிகை கட்டிக்கிறானுங்களா.
அழித்து மாளிகையா?
ஆனா
என்ன மாளிகை கட்டிட்டாங்க? என்ன மாளிகை?
அது என்ன யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்? விடு.
மாளிகை அமைத்து அவ்விடத்திலே ஏதோ ராஜசூயாகமாமே, அந்த ராஜசூய யாகத்தை செய்ய போகின்றோம்.
அமைத்து ஆ அடடே. ஆ
ஆகையால் அவனை 56 தேசங்களுக்கும் அவர் லிகிதம் அனுப்பியிருக்கின்றார்கள்.
ஏய் அழைப்பிருக்கிறார்கள்.
அனைத்து நாட்டு ராஜாக்களுமே வர வேண்டும், இந்த ராஜசூய யாகத்திலே கலந்து கொண்டு வேண்டும்.
வர வேண்டும். ஆமாங்க.
அவங்க அப்பா எங்க சொர்க்கத்திற்கும் செல்லாமல் நரகத்திற்கும் செல்லாமல் நடுவிலே வவால் பட்சியாக தொங்கிக் கொண்டிருக்கின்றாராம்.
எங்க? எல்லாமல் எல்லாமல் தொங்கிங்கிறாராம்.
அப்படி இருக்கின்ற தந்தையாகப்பட்டவர் அவர் சொர்க்க பதவி அடைய வேண்டும்.
ஏய் ஆமாங்க.
அதற்காக சேர்ந்து அதோ இருக்கின்றதே அந்த இந்திரபிரஸ்தத்திலே ராஜசூய யாகத்தை செய்ய வேண்டும்.
ஏய் ஆமாங்க. ஆமாங்க.
அனைத்து நாட்டு ராஜாக்களுமே வந்து கலந்து கொள்ள வேண்டும்.
ஆமாங்க.
ராஜசூய யாகம் என்றால் அதுதான் ராஜசூய யாகம்.
ராஜயாகம்
இருக்கின்ற மன்னர்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து அந்த யாகத்தை பூர்த்தி செய்யணும்.
சேர்ந்து ஆமாங்க.
ஏய், அந்த யாகத்தை செய்யணும்னா ஒரு சாதாரணமான ஆளால செய்ய முடியுமா?
ஓ ஆ ஏங்க?
அதுக்கு எவ்வளவு பணபலம் வேணும், பொன் பொருள் வேணும் ஐயா.
ஏய் ஆமாங்க. ஆ கிடையாது.
அது மட்டும் கிடையாது, அந்த யாகத்திற்கு வருகின்ற சமயத்திலே யார் வந்து எதை கேட்டாலும் இல்லை என்று உரைக்க கூடாது.
சமயத்திலே கேட்டாலும் கூடாது.
அப்படி இல்லை என்று உரைக்காமல் அனைத்துமே வாரி வாரி கொடுத்தால் மட்டுமே அந்த ராஜசூய யாகமாகப்பட்டது பூர்த்தியாகும்.
உரைக்காமல் ஆமாங்க பூர்த்தியாகும்.
அப்படி இருந்தாலும் கம்யூனிட்டி பசங்க வாங்கி சொன்ன பசங்க ஒரு வேளை சோத்து வயல உக்கால போய் தேவையாளுக்கு வந்த பசங்க அது எனக்கு நிகராக ஒரு யாகத்தை செய்கின்றார்கள் என்றால் அவங்க விடலாமா?
இருந்தாலும் ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
விடவே கூடாது.
விடக்கூடாது. ஆமாங்க.
அந்த யாகத்தை அவர்கள் எப்படிதான் நடத்துகின்றார்கள் அப்படி என்பதை சென்று பார்க்க வேண்டும்.
ஏய் ஆமாங்க.
அது மட்டும் கிடையாது, அந்த மாளிகை இதுவரைக்கும் யாருமே அமைக்காத மாளிகை போலவே பெருத்த பெருமை வாய்ந்த மாளிகை அப்படி என்று உரைக்கின்றார்கள் என்றால் அந்த மாளிகையை சென்று நான் பார்க்க வேண்டும்.
கிடையாது. அப்படியா? அப்படியா? ஏய் ஆமாங்க.
ஓடிவா புறப்படு இந்திரபிரஸ்தம்.
வா போலாமா?
அதே அப்பா
என்னங்க? ஆ
என்னடா வயிற வயிறமா வயிறமா மஞ்சா மஞ்சாலாக்குது.
என்ன
என்னடா சரி, அட பாவியா, எல்லாமே அட தக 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 நின்னுதுடா பாவியா.
தெரியலையே. என்ன?
இது பேர் வட்ட மாளிகா.
அப்படியா?
இந்த காண்டாவனம் எப்படி நடந்தது?
எப்படி இருக்கியா?
ஒரே கானகமா இருந்தது.
ஆமா.
இப்படிப்பட்ட இடத்தை, இந்த கானகத்தை அழித்து இப்படிப்பட்ட மாளிகை தக தக போய் கண்ணு குச்சுதுடா பாவியா, பார்க்க முடியலடா.
ஆமாங்க. பார்க்க முடியல. ஆங்க.
ஏண்டா இருந்தாலும் இதை இங்க எட்டியன்னு பார்க்கும்போது இப்படி பிரம்மாண்டமா இருக்குதா.
ஓ, இருந்தாலும் ஆமா.
இதன் அருகாமையில் சென்று இதன் அழகுகளை ரசித்து பார்க்க வேண்டும்.
ஆமாங்க.
இதன் உள்ளதாக சென்று உள்ளே எப்படி இருக்கின்றது அதை சென்று பார்த்தோமானால் இதன் விளக்கத்தை தெரிந்து கொண்டு இதே மாதிரி மாளிகா நாம கட்டணும்.
ஏய் ஏய், ஆமாங்க ஆமாங்க. நம்ம கட்டிக்கலாம். ஆமா ஆமா.
அப்படி இருந்தாலும் சென்று அரண்மனைக்குள் செல்ல வேண்டும்.
ஏய், ஆமா.
ஓடிவா புறப்படு.
என்ன
என்னடா
என்ன பிரச்சனை உனக்கு?
ஏண்டா நான் சொல்லல, இங்க ஒரு வெண்டைக்காய் சாம்பார் போயிருந்தாவா?
என்னங்க
அந்த தர்மங்கிற மாதிரி பேர் பையா, சரியான வெண்டைக்காய் சாம்பார், சரியான வெண்டைக்காய் சாம்பார் தான்.
அவனுங்களா? யாராமா வேண்டாம் பாரு.
இன்னொன்னு சரியான சோத்து முட்டி, இன்னொன்னு சோறுக்கு அந்த இடம் சொர்க்கம்.
தோத்து முட்டை. ஆ ஆ
அவன் அப்படி தவறுதா ஒருத்தர் அடித்து கோமா போறான்னு கூட எதிரில் சோத்தை போட்டு போறான், சண்டையை விட்டுவான், சோத்துல இறங்கிடுவான்.
ஆ, அடுத்து சோத்து பாத்திரம் ஏறிக்கிடுவான்.
அந்த மாதிரியா அந்த பெரிய பையன் இருப்பாரியா, சரி தர்மண்டா, சரியான வெண்டைக்காய் சாம்பார் வாய்க்கு தெரியாது.
எந்த பையன்? தருமா தருமா. வெண்டைக்காய் சாம்பார் உனக்கு தெரியாது.
ஏய், இந்த துரியோதன மந்தலுக்கு நீ அழைப்பு கொடுத்துருக்கிறியா?
ஆ ஆ ஆ ஆ, ஆமா.
அழைப்பு கொடுத்துருக்கீங்களா? இந்த மன்னன் வருகின்ற சமயத்தில் பாருங்க, எப்பேர் வட்ட மாளிகை அங்க இருக்குதா, போற வழி கொலை வெடி வச்சுருக்காங்க உக்கால போயவா.
சமயத்து. ஆமா. கோலங்குது. ஆ,
இந்த வாய்க்கு சொன்ன பசங்க லாபம் கூட மதி இருக்காது.
என்னடா?
அதான் பணம் காசு இல்லாத இடத்துல நாலு பணம் காசு சேர்ந்து போச்சுன்னா தலைகாலு புரியாதியா?
அதான். ஆமாங்க. ஐய், ஆ,
அந்த மாதிரியா இவ்வளவு பெரிய மாளிகை அழகா கட்டி வச்சிருந்தா 56 ராஜாக்கள் வருவார்களா?
ஆமாங்க. ஏய், ஆமாங்க.
இதை எப்படி வருவாங்க, எப்படி போவாங்க கிடையாது.
கையில வெட்டி வச்சுக்கிறான்.
கொலை வெட்டி வச்சுருந்தா நடுவில் பள்ளம்.
ஆ,
சரி, அது வர போகட்டும். இருந்தாலும் கொலை நிறைய பாருங்க, தண்ணியா இருக்குது.
தண்ணி ஆகுது.
ஏண்டா இந்த தண்ணியில இறங்கினா என்னுடைய அங்கவஸ்திரம் ஆடு வியாபாரம் நல்லா நினைக்கிறாரு.
ஆ, ஏங்கண்ணா எதுவும் நினைச்சு போடும்.
அதனால என்ன பண்ணணும், எல்லாத்தையும் நல்லா தூக்கி போட்டு பாயங்க.
ஆ, என்ன பண்ணோம்? வா,
இந்த குட்டையை தாண்டி போனாதான், நீர்நிலையை தாண்டி போனாதான் அரண்மனைக்கு என்னென்ன போனோம்.
தாண்டி போனா போனா போக முடியும்.
அதனால புறப்பாடு.
ஆ, அது தூக்கி முடிச்சியா?
எம்மா ஐயோ எம்மா அம்மா ஏ பையா தண்ணி விட்டு போயிட்டு போற ராஜா.
ஓ, தண்ணி பாத்துக்கிறதா என்ன?
ஏண்டா நம்ம எதுல வந்தோம்?
ஓ, பெரிய குளத்துல இறங்கி வந்தோம்.
அவ்வளோ தண்ணி.
என்ன என்ன?
என்னடா இவ்வளோ பெரிய குட்டையில எவ்வளவு தண்ணி இருந்தது?
ஓ, ஆ, ஆமா.
எங்க நம்ம உள்ள இறங்கினா நம்ம துணியை ஆடை அலங்காரம் நினைஞ்சிருந்து நம்ம துணியெல்லாம் வாரிக்க வந்தோமா?
நன்றி முன்ன வந்தோம்.
என்னடா வந்து பார்த்தா ஒரு பொட்டு தண்ணி காணும், கொட்டை தான் இருக்குது.
தண்ணி கூட காணோம்.
ஏண்டா இவ்வளவு விசித்திரமா கட்டிக்கிறாங்க மாதிரியா?
ஓ, ஆமாங்க. ஆ, போட்டோம்.
சரி, அது போனால் போகட்டும், அடுத்தபடியா போனோம்.
வா போலாம். என்ன
மறுபடியும் ஒரு கொட்டையை வச்சு வெட்டி வச்சிருந்தா அது பரவாயில்ல.
ஒரு குட்டக்குது?
ஒரு கொட்டையில தான் தண்ணி மாணவரியா இருந்தது, நம்மளால போக முடியல.
பரவாயில்ல. தண்ணி இருந்துச்சியா? போக முடியல.
இந்த இடத்துல பார்த்தா இந்த பள்ளத்துல தண்ணியே கிடையாது.
ஆ ஆ, தண்ணியே கிடையாது. ஆ, வா போலாம் வா.
அதனால பாட்டு பண்ணி 6 மணிக்குள்ள போன ஓடியா போனோம். ஐயோ
என்னங்க?
டேய் டேய் நல்லா ஈரமா போச்சுடா பாய்ங்க.
ஓ எந்த ஈரமா போச்சு?
என்ன என்ன எங்கதான் கண்ணு வந்தியா?
எனக்கு கண்ணு என்ன?
பின்ன பண்ண ஏண்டா இது இங்க நம்ம இறங்கி வரும்போது எப்படி இருந்தியா?
ரெண்டு பேரும் ஒண்ணு தெரியலையே. ஒண்ணு பல்ல மட்டும் தான் இருந்துச்சு.
பள்ளம் பள்ளம் மட்டும்தான் தெரிஞ்சுதா, தண்ணியே கிடையாது தானே.
கிடையாதா?
ஆனா நம்ம உள்ள இறங்குன அப்புறம் தண்ணி எங்க இருந்து திடீர்னு வந்துருக்கோம், மொத்தமா நெஞ்சு போச்சு.
தெரியலையா? என் துணி நஞ்சு போச்சுங்க.
டேய் பாருங்க ஐயா, நாம அவமானப்படுத்தி அசிங்க யாரும் பார்க்கல இல்ல?
ஓ யாரும் பார்க்கல.
யாரும் பார்க்கல? சரி, இது யாரும் பார்க்கல, நம்ம அசிங்க பண்ணி நம்ம ஏறட்டா 6 மணிக்குள்ள அசார போயிடல.
பார்க்கல. நம்ம கூட இருக்கோம்.
வாடா ரோஜா, வாடா வாடா.
வா போலாம். வா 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 வா. என்ன
அட பாய்ங்க, டேய் என்னடா கொஞ்சம் குணமாடா புத்தின்றது கிடையாது.
என்னங்க? என்ன என்ன?
அண்ணன் யாரு?
யாரு யாரு?
இந்த துரியோதனன் யாரா? வணங்காமுடி சாகரன், யாருக்குமே தலை வணங்காதவன்.
அப்படியா? ஆமாங்க.
அப்படிப்பட்ட துரியோதன மந்திரி வராருன்னா இது என்ன அது வாசிப்படியா?
வராருன்னா என்ன வாசி விடியா? என்ன வாசி விடியா?
என்ன வாசிப்பியா? இப்பேற்பட்ட பெருத்த கோபுரத்தை அமைச்சிருக்கிறேன்.
அவகிட்ட
தம்மம் பெரிய வாசிப்பியா?
அட ஆமா, தம்மோடு தான் இருக்குது.
இவ்வளோ பெரிய கோபுரம், அரை வாயிரம் பெரிய பரா.
ஆமா, இந்த ஒரு ரவோடு இருக்குது.
நீ போனா கூட உன் தலை இடிக்கும் பழுது.
இடினா
அப்படின்னு நான் எப்படி இதில் போறது?
போக முடியாது. என்ன பண்றது?
இந்த வெண்டைக்காய் சாம்பார் பையனை என்ன சொல்றதுனே தெரியலப்பா.
என்ன சொல்றதே தெரியலங்க.
அஞ்சுத்துக்குமே புத்தி கேட்டு போச்சு பழுது.
புத்தி கிடையாது.
சரி, எப்படியா ஒன்று இவர்கள் ராஜசூய யாகத்தை செய்யக்கூடாது.
ஆமாங்க, செய்யக்கூடாது, தடுக்கணும்.
அதை எப்படியாவது நாம வந்து தடுக்கணும்.
ஆமா, அதனால
அதனால் என்றுமே தலை வணங்காத துரியோதனன் என்ற தினம் தலை வணங்கி இதனுள் செல்ல போகின்றேன்.
ஏய் ஆமாங்க, ஆமா, போய் போலாம்.
போலாமா? அப்பா அம்மா அப்பா, ஐயோ
பாத்து பாத்து பாத்து.
என்ன தாண்டு, ஐயோ அடா பாயா, என்னடா?
அண்ணா என்னங்க? ஓ என்ன
ஆனா இந்த நம்ம வரும்போது எப்படி இருந்ததா?
எவ்வளோ விஷயம்?
உன் தலையா இடியும் பழுதியா?
ஏன் தலையடிங்க?
இவன் பாருடா,
எம்மா
அடா பாய்ங்க,
ஆமாங்க,
இந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு உனக்கு எங்க இருந்துடா வந்திருக்கான்?
தெரியலையா?
எல்லாம் தக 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 தகன்னு இருந்துடா.
ஒரு தங்க மரக்குமா முடியுதுன்றியா?
தங்க இல்லாம வேற என்ன தக என்ன தக தக?
சரி வா வா.
தண்ணியில என்ன கம்மியா?
நான் பித்தல பாத்துக்கலாம்.
ஆடா பாவியா, ஆ பாருடா, எல்லாம் மரங்களே சொல்லிக்கிறா, எல்லாமே தங்கத்தாலேயே வச்சுக்கிறாங்க.
ஆமா, வச்சுக்கிறாங்க.
சரி, அப்படி இருந்தாலும் முதல் வாயற்படி தாண்டி விட்டோம்.
ஆமா, தாண்டிட்டோம்.
இரண்டாவது வாயற்படி ஓடியா ஓடியா
ஆமா, வா போலாம் வா.
பாருடா, பரவாயில்ல.
என்ன என்ன?
என் தம்பி வெண்டைக்காய், எங்க அண்ணன் வெண்டைக்காய் சம்பாரம் இருந்தாலும் ஓரளவுக்கு புத்தி இருக்குது.
இருந்தாலும் மண்ணில மூளைக்குது.
ஒரு வாயற்படி தான் தாய்வா வச்சுட்டோம்.
தாயா வச்சிட்டோம்.
துரியோதனன் வருவானே, அவன் கோவப்படுவானே அப்படின்றது.
ஆமாங்க, கோவப்படுவேன்.
இதை எவ்வளவு பெரிய வாயற்படி, இதுல நாம தலை வணங்க தேவையில்லை.
எவ்வளவு பஸ் அடிக்கிறாங்க. வேண்டாம், ஆமா,
ஆனா அந்த ஊர்ல போய் எல்லாருமே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்துல துரியோதனன் தலை வணங்கி வரக்கூடாது, அதை பார்த்தாங்கன்னா எல்லாரும் சிரிப்பாங்க.
வரக்கூடாது. ஆமாங்க
அப்படி என்று இரண்டாவது வாயற்படியை உயர் வானலாவிய உயரம், இவ்வளவு பேர் உயர்ந்த வாயற்படி.
ஆமாங்க. ஏய் அதனால ஆமாங்க, அப்படியே போலாமா?
அதனால நாம தலை வணங்க தேவையில்ல, நேரம் அப்படியே போல ஓடிவா.
அடடா, தந்தை தான் குருடன் என்று நினைத்தால் மகனும் குருடனாக இருப்பான் போல.
ஐயா பார்த்தாயா?
ஆமாங்க. ஏய்.
இந்த மாளிகையோ விசித்திரமான மாளிகையா இருக்கின்றது.
ஆமாங்க.
நீர் இருக்கும் இடம் நீர் இல்லாமல் இருக்கின்றது, நீர் இல்லாத இடம் நீர் இருக்கின்றது.
ஏய். இருக்கிறது. ஆமாங்க.
அது மட்டும் அல்லாமல் உயர்ந்த வாயற்படி தாழ்வாகவும் தாழ்ந்த வாயற்படி உயர்வாகவும் இருந்தது.
இருக்கிறது. அல்லாமல் ஏய். உயரமாகவும் இருக்கிறது.
உயர்ந்த வாயற்படி என்று எண்ணி தலைவணங்காமல் வந்த இந்த துரியோதனன் என்னுடைய சிரசில் இருக்கக்கூடிய நாகமுடி வருத்திய இந்த மணிமகுடமாகப்பட்டது வாயற்படியை தட்டி கீழே விழுந்தது.
ஏய். ஆமாங்க. ஏய். ஆமாங்க. ஆமாங்க.
என்னவெல்லாம் இருந்தது?
என்னவெல்லாம்?
என்னுடைய மணிமகுடத்தில் இருக்கக்கூடிய நவ ரத்தினங்கள் அனைத்துமே கீழே இறந்த சமயத்திலே இப்படிப்பட்ட விலை உயர்ந்த பொருட்கள் கீழே இறங்கிவிட்டது, இவை அனைத்துமே பாயாக கூடாது அப்படி என்று ஒவ்வொன்றாக நான் எடுக்கின்ற சமயத்தில் அதோ வார்த்தாயா, அந்த மாளிகையின் உயரத்தில் நின்று அந்த தடி திறக்கி அந்த பாஞ்சாலியாகப்பட்டவள் என்னை பார்த்து கரம் பற்றி நகைக்கின்றார்.
ஏய். ஆமாங்க. ஆமாங்க. ஏய். சமயத்திலே. ஏய். ஆமாங்க. பட்டவள். ஆமாங்க.
என்னவென்று?
என்னவென்று?
தந்தையார் பிறவி குருடன் என்றால் துரியோதனன் மதிக்குருடா, தந்தைக்கு பிறவி குருடன் என்றால் துரியோதனனுக்கு மதிக்குருடா அப்படி என்று என்னை கண்டு எப்பொழுது கரம் கொட்டி நகைத்தாலோ இவளை விட போவது கிடையாது.
என்றால் ஆமாங்க. ஏய். ஏய். ஆமாங்க. கிடையாது.
என்றாவது ஒரு நாள் இந்த நகைப்பிற்கு பழி வாங்காமல் விட போவது கிடையாது.
என்றாவது ஒரு நாள். ஏய். ஏய்.
இருந்தாலும் இந்த ராஜசூய யாகத்திற்கு இன்னும் யார் வருகின்றார் என்று பார்க்கலாம்.
இருந்தாலும் ஆயிரத்துக்கு பார்க்க வேண்டும்.
ஒடியா.
ஆ, போலாம்.
ஏய், வயிறு தர்றா.